அனைவருக்கும் வணக்கம். பிறருக்காக போராடும் மகத்தான உள்ளம் பெற்ற நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்க, இந்த ஆவணி மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குருவும் லாபாதிபதி செவ்வாயும் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம் போன்ற மாற்றங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த 15 நாட்கள்லேயே நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சுகஸ்தானத்தில் கேது இருப்பதனால ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதனால் வண்டி வாகனங்களை செல்லும் போதோ அல்லது பொது கூட்டங்களில் எங்கேயாவது கலந்து கொள்ளும் போதோ நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக செயல்படணும். பொருளாதாரத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியும் கொஞ்சம் வீழ்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி சூரியனோட பார்வை உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி, சகாய ஸ்தானத்தின் அதிபதியானவர் சூரியன். இந்த பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதில்லை உங்களுக்கு. முன்னேற்றத்தில் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் ஒரு சிலருக்குலாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இழப்புகளை நீங்கள் இந்த டைமில் ஈடு செய்ய வேண்டிய ஒரு முயற்சி, ஒரு சில தடைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோரோட அரவணைப்பும் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்யுங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மற்ற சகோதரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. டைமில் உங்களுடைய தந்தை தாயோட அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. மற்ற அண்ணாங்கிட்ட தம்பிக்கிட்டெல்லாம் பேசக்குள்ள நல்லா பேசுகிறாங்க, நம்மளை மட்டும் நல்லா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இந்த டைமில் வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எதிர் கிரகங்கள் வந்து சூரியன் சனியும் செயல்படுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே வரும். கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்பு தரக்கூடிய ஒரு சம்பவம்லாம் நடைபெறும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்துல ஒரு சில நிர்பந்தம்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் சூரியனும் சனி பகவானுக்கு உரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரனால் அங்கே நீச்சம் பெற இருக்கிறார். இது உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். சுக்கிரன் நீச்சம் பெறுகையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நல்ல ஒரு பலம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மையெல்லாம் ஒரு சில தடை ஏற்படும். பிள்ளைகளாலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தோங்கும். கவனமாக இருங்க. வீண் விவகாரங்களில் இந்த டைமில் தலை தோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு முயற்சி செய்தாலுமே அதில் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன தாமதங்களும் அப்பப்போ ஏற்படும். கவனமாக இருங்க. கடமைகளை கரெக்டாக செய்யறதுல ஒரு சில தடைகள் ஏற்படும். அதே மாதிரி மனம் தளராமல் நீங்கள் செயல்படுங்க. சின்ன சின்ன ஒரு தாய் வழி உறவுக்கிட்டேயோ அல்லது தந்தைக்கிட்டேயோ ஒரு மனம் வருந்தும்படியான ஒரு பிரச்சனை நடக்கும். கவனமாக இருங்க. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி ஒரு சில உடன்பிறப்புக்குனால கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அடிக்கடி மோதல் போக்கெல்லாம் ஏற்படும். சக பணியாளர்களிடம் கொஞ்சம் அனுசரியாக நடந்து கொள்ளுங்க. முன்கோபத்திற்கு இந்த டைமும் உங்களுடைய கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. முன்கோபம் கொஞ்சம் தூண்டுற மாதிரியே எல்லா பிரச்சனைகளும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆவணி 10ஆம் தேதியில் மிதுன ராசிக்கு செவ்வாய் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் அவர் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அதே நேரத்தில் உத்தியோகத்துலேயும் நல்ல ஒரு உயர்வு, ஊதிய உயர்வு, பணி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இழந்த வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களில் கிடைக்கும். பணிபுரியும் இடத்துலையும் ஒரு சில பிரச்சனைகள் படிப்படியாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் பங்குதாரர்களால் சின்ன சின்ன வாதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தலை தோங்கும். கவனமாக இருங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த டைமில் ஒப்படைக்க வேண்டாம். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்பு உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி இந்த ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்குள்ளே புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கும் புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கும் போது எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்து முடிப்பீங்க. இந்த டைமில் அது ஒரு யோகம் உங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வளர்ச்சி பாதையிலிருந்து சின்ன சின்ன குறுக்கீடுகள் அப்பப்போ வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் இந்த 15 நாட்கள்லேயே எதிர்பார்க்கலாம்.
சின்ன சின்ன இடையூறுகளும் தடைகளும் தாமதங்களும் மட்டும் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்க இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர். அதே மாதிரி குழந்தை இருக்கிறவங்களுக்கு பிள்ளைங்களால் பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோருக்கு மணி விழா, கட்டிட திறப்பு விழா அல்லது ஏதாவது ஒரு விழாக்கள் உங்களுடைய குடும்பத்திலேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். அந்த சுப நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலான லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வருவதனால அந்த மனசுக்குள்ளே இருந்த அந்த வீண் பிரச்சனை, வீண் மன சஞ்சலம் இது எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு ஒரு திருப்திகரமான தருணம் இது அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதிய திருப்பம் இந்த மாதத்தில் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு அதை விரிவுபடுத்தலாம், வேறு இடத்துக்கு மாற்றலாம், வேறு எங்கேயாவது இடமாற்றம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் உங்களுடைய கைகூடி வரும். இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரியெல்லாம் இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும் தருணம் இது. அதனால் இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி இடமாற்றம்லாம் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு திறமையாக செயல்படுறதுனால உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சில கலைஞர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியரோட பாராட்டு இந்த டைமில் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாராட்டு, படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் மட்டும் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த 15 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு பரிபூர்ணமாக இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உங்களுடைய அசாத்தியமான துணிச்சல் சிறப்பாக இருக்கிறதுனால எல்லா செயல்லையுமே நீங்கள் எடுத்து வைத்து கடுமையாக உழைக்கிறதுனால என்னமோ நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மிதுன ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளால் நல்ல பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயமும் இந்த 15 நாட்களில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தோங்கும், கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு முன்னாடி நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் 22, 25, 26, 31, செப்டம்பரில் 1, 6 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. இந்த நாட்களில் ஏதாவது சுப நிகழ்ச்சியோ அல்லது வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் செய்கிறதா இருந்தால் இந்த நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்ட தரும் நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பச்சை நிறம். இந்த கரும்பச்சை நிறத்தை பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்ததுன்னா அந்த சிவன் ஆலயங்களுக்கு பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனை, கஷ்டம், மனக்குழப்பம், மன தைரியம் அதிகரிக்கிறது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி நம்பிக்கையோடு நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு தான் போய் வழிபடணும்னு இல்லை, எப்பப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்போல்லாம் போய் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.